நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் வீடியோக்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
என்னப்ப இப்படி மேல வந்து விழுகிற?
வேணும் நாங்க வந்து மோதனா தெரியாம மோதிட்டாங்க போங்க.
போய் தொலை.
எது போய் தொலையா? நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா முதல்ல.
வேண்டாம்,
என்ன கொடுத்தாங்க உனக்கு வேணாங்கிறப்ப?
நான் மோசமான ஆளு.
நாங்க ரொம்ப கேவலமான ஆளு.
கேவலமான ஆளுனா
எந்த லெவலுக்கு இறங்கி அடிமட்ட வரைக்கும் போய் அலசுவோம்.
என்ன சண்டைக்கு வர்றையா?
தெரியுதுல்ல, manda pathiram.
எனக்கு தெரியாத ஜெயிலே இல்லை.
அப்ப நாங்க என்ன யாரு? பாளையங்கோட்டை ஜெயில தான் படிச்சத. வேலூர் ஜெயில வெள்ளை அடிச்சு வாடகைக்கு விட்டு கொடுத்துறான். பல ஆண்டுகளா மதுரை ஜெயில மைதானம் வச்சு மல்யுத்தம் நடத்தின பரம்பரை. அது போக தமிழ்நாட்டுல இருக்க சப்ஜெக்ட்ல பூரா என் சப்ஜெக்ட் தான் பாடமா எடுத்து நடத்துறாங்க. சிப்ஸ் போவையா கக்கிசு போறட்டு வந்து கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்க.
ஏய், எங்களுக்கு ரவுடிகளை தெரியும்டா.
ஐயா அடம் பிடிக்கிறிய நீ. யோ, உனக்கு தெரிஞ்சதெல்லாம் லோக்கல் ரவுடி தாயா. எனக்கு இன்டர்நேஷனல் லெவல்ல லிங்க் இருக்கியா? என் நொங்கு லேடன் பேசுறியா?
லேடன்னா
பின் லேடன் பேசுறியா? என்ன லுக்கு, அப்படியே கண்ணை புடிங்க தின்னு முடியும். முகரைய பாரு, முகரைய. என்னடா என்ன? நாங்கெல்லாம் ராவான ரவுடி.
வந்தாப்புல புடிச்சு நாங்க நாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறையே, நீங்க எத்தனை பேர் இருக்கீங்க?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறாங்க. ஐயோ, வெளியே தெரிகிறது ஒரு உருவம், ஆனா உள்ள தெரிகிறது பல ரூபங்கள். அதெல்லாம் வெளியே நடமாட விட்டா பூமி தாங்காதுன்னு உள்ள ஒரு ஓரமா படுக்க போட்டிருக்கோம். அதனாலதான் எங்களை எப்பயுமே நாங்க நாங்க நாங்கன்னு இருக்கோம். புரியுதா?
அப்போ தீவிரவாதிகளோட உனக்கு மட்டும்தான் தொடர்பு இருக்கா?
ஐயா, இத உனக்கு சத்தியம் பண்ணி வேற சொல்லுமாயா? நம்மடா நம்ம நம்ம பாயா. பாத்தியா, சைலன்ஸா பேசணுக்க சைரன் அலறுது பாரு, கேக்குதா?
வர சொன்னதே நான் தான்டா.
வர சொன்னதே நீதானா? ஆமா, நீ யாரு?
உளவுத்துறை டிஐஜி.
உளவுத்துறை டிஐஜியா? ஐயா, இத முதல்ல நீங்க சொல்லக்கூடாதா சாமி?
ஏன் சொன்ன ஓடுறக்கா?
அதுக்கு இல்லங்க.
ஆனா உண்மையிலேயே நீ நல்லவன்டா.
எப்படி?
ஒரு அடி கூட வாங்காம உனக்கும் தீவிரவாதிக்கு தொடர்பு இருக்குதுன்னு ஒத்துட்ட பாரு. You are a great man.
ஐயா ஐயா, நான் தீவிரவாதி இல்லையா? எதுக்கு முனையா பேசுறா எடுப்பா இருக்கு ஒரு போட்டி போட்டு பேசிட்டேன் சாமி.
போட்டி போட்டு பேசுறதுக்கு நான் என்ன புலவனா?
ஐயோ, ரொம்ப கோபமாயிட்டீங்களா ஐயா?
மண்ட பத்திரம் நான் சொன்னேன். ராஸ்கல்.
ஐயா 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 ஐயா
எதுக்கப்ப பல்ல உடைச்சிடுறேன்.
கொண்டு போங்க வண்டிக்கு, ரொம்ப அடிக்கிறாரு அவரு.
குண்டர் சட்டத்துல போட்டு பின்னி எடுக்கிறேன்.
வேவா போங்கய்யா.
அயோக்கிய.
தல சீக்கிரம் வெளியே வா தல.
சீக்கிரம் வா தல.
என்னடா
கட்டத்தோர ஆளுங்க நம்ம பூச்சி பண்ணி போட்டு அடிச்சிருக்காங்க தல.
கட்டதுரைக்கு கட்டம் சரியில்லை, நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சுடா.
தல பூச்சி பண்ணி கொண்டு.
இன்னைக்கு முடிவு பண்றேன்டா, இந்த கைப்புள்ளையா அந்த கட்டதுரையான்னு. எல்லா வண்டிய அமுக்குடா ஆறன.
ஐயோ, கைப்புள்ள அருவாளோட கிளம்பிட்டானே. இன்னைக்கு எத்தனை தலை ஊர்ல போதோ தெரியலையே.
என்ன கோடுது?
இந்த பார்டரை தாண்டி நீயும் வரக்கூடாது, நானும் வரமாட்டேன். பேச்சு பேச்சாத்தான் இருக்கணும்.
சரி, என்ன விஷயமா இங்க வந்த?
என் சங்கத்தால அடிச்சவன் அவன்.
காதுல விடல, கொஞ்சம் பக்கத்துல வந்து சொல்லு.
நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டேன், என் ஆள் அங்க வருவான் சொல்லி விடு.
சரி தல. அடிச்சது எவன்டா?
என்ன டாவா பிச்சுடுவேன்.
டாய் கட்ட துற, நீ ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தீனா என் ஆளை அடிச்சு பாரு. டாய், நான் ஒத்துக்கிறேன், உன் தாய் பத்தினிங்கிறத ஒத்துக்கிறேன். நெக்ஸ்ட் மீட் பண்றேன். ஒரு பிக்கியும் காணா. உங்களை எல்லாம் பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. இது வரைக்கும் யார் என்னை தொட்டதில்ல.
போன மாசம் தானே நான் அடிச்சேன்.
அது போன மாசம், நான் சொல்றது இந்த மாசம். இப்ப போறேன், ஆனா திரும்பி வரமாட்டேன்னு சொல்ல வந்தேன்.
திரும்பி
வேணா வேணா, வலிக்குது, அழுதுருவேன் அழுதுருவேன்.
டேய், அது குடுறா.
என்ன அது?
இத வரும் பாரு.
இது எதுக்கு?
நம்பர் சொல்றா மாப்ள.
ஐயோ காலு, ஐயோ காலு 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 காலு.
காலை உடிச்சு விட்டாங்களே.
தல, இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா.
பேசாதடா, ஓடி போயிட்டு ஓவர் நான் கேக்குற, அசிங்கப்படுத்திட்டீங்களா?
நிறுத்து தல, ஏன் ஓடுன்னு கேளுங்க.
ஏன் ஓடுன?
ஊர்ல ஆளை கூட்டு வரதான்.
ஆளுங்க
ஊர்ல ஒரு பையன் இல்ல.
ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, பக்கத்து ஊர்ல இருந்து லாரி லாரி ஆளை கூட்டி வரேன்.
அது எனக்கு அவமானம்.
அதத்தான் நாங்களும் திங்க் பண்றோம்.
பேசாத நீ.
என்னதெல்லாம் நொன்ற கால்ல போட்டானோ?
டேய், எதிரிய நம்ம நூறு அடி அடிக்கும் போது ஒரு அடி தவறி நம்ம மேல விழத்தாண்டா செய்யும். அந்த அடி கால்ல வந்துருச்சு.
அடேங்கப்பா, அடி கொடுத்த கைப்புள்ளிக்கே உடம்புல இத்தனை காயம்னா அடி வாங்கின உயிரோடு இருப்பான்னு நினைக்கிறியா நீ?
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு?
அது அவனுங்க வீதி.
யாரு காரு?